கொழும்புத்துறை புனித சூசையப்பர் வயோதிபர் இல்லத்திலே இருந்து நாங்கள் இப்பொழுது உரையாடுகிறோம். திருச்சிலுவை கன்னியர்களினாலே இந்த வயோதிப இல்லம் பராமரிக்கப்படுகிறது. கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகளாக இந்த வயோதிப இல்லம் ஆரம்பித்தாலும் இதுவரை காலமும் ஒரு மிகவும் பழமை வாய்ந்த கட்டிடத்துக்குள்ளே இந்த வயோதிபர்கள் மிகவும் பல்வேறு கஷ்டங்களோடு வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். குறிப்பாக போதுமான அடிப்படை வசதிகள் இல்லாமல், மற்றது கட்டிடத்தினுடைய நிலை காரணமாக மழை காலங்களிலே ஒழுக்கு மற்றும் வெள்ளம், இப்படியாக பல்வேறு அசௌகரியங்களோடு இவர்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். இதனை பற்றி கேள்விப்பட்டு ஜெர்மன் ஆன்மீக பணியகத்தினர் இந்த வயோதிப இல்லத்துக்கு ஒரு புது வாழ்வை கொடுக்க வேண்டும் என்று விரும்பி இதை புதிதான கட்டிடங்களை கட்டுவதற்கான தங்களுடைய உதவியை செய்வதற்கு முன்வந்தார்கள். அந்த வகையில் அருட்தந்தை நிரூபன் நிஷானந்த் அவர்கள் ஜெர்மன் ஆன்மீக பணியகத்தினுடைய இயக்குநராக இருந்து அந்த ஜெர்மன் ஆன்மீக பணியகத்தினுடைய அங்கத்தவர்களுக்கு இதை பற்றி அவர் அறிவித்து அவர்கள் மிகவும் மகிழ்ச்சியோடு தாராளமாக உதவியை செய்ததினாலே இப்பொழுது நாங்கள் இந்த புதிய கட்டடத்துக்குள்ளே வந்திருக்கின்றோம். இந்த இப்பொழுது இங்கே இருக்கின்ற இந்த வயோதிப தந்தையர்கள், தாய்மார்கள், சகோதரிகள் எல்லாரும் இப்பொழுது இந்த புதிய கட்டடத்திலே வந்து தங்கியிருக்கின்றார்கள். அதனைத்தான் நாங்கள் இந்த காட்சிகளிலே நீங்கள் பார்க்கின்றீர்கள். ஆகவே இது ஒரு மிகவும் எங்களுடைய இந்த வயோதிப இல்லத்தினுடைய ஒரு முக்கியமான வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வாக இருக்கிறது. இந்த நிகழ்விலே இங்கே கூடியிருக்கிற இந்த வயோதிபர்கள், அம்மாமார், ஐயாமார், அப்பாமார் எல்லாருக்கு எல்லாரையும் நாங்கள் இந்த புதிய கட்டடத்துக்கு அன்போடு வரவேற்கின்றோம். நீங்கள் இந்த இடத்திலே இருப்பதற்கு தங்களுடைய தியாகங்களினாலே உதவி செய்த அனைவருக்கும் நாங்கள் உங்கள் எல்லாரும் சார்பிலும் நன்றி சொல்லுகிறோம். குறிப்பாக ஜெர்மன் கத்தோலிக்க ஆன்மீக பணியக இயக்குனருக்கும் அருத்தந்தை நிரூபன் மற்றும் அவருக்கு துணையாக இருந்த அந்த ஜெர்மன் ஆன்மீக பணியகத்தினுடைய மக்கள், இறை மக்கள் மற்றும் நலன் விரும்பிகள் எல்லாருக்கும் எங்களுடைய நன்றிகளை இந்த வேளையிலே நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லாரும் கரம் தட்டி எங்களுடைய நன்றிகளை தெரிவிப்போம். இன்னும் இந்த கட்டடம் முழுமையாக பூர்த்தி அடையவில்லை. மிகுதியாக இருக்கின்ற வேலைகளையும் விரைவாக செய்து முடிப்பதற்கு அவர்கள் மிகவும் ஆர்வமாக இருக்கின்றார்கள். ஆகவே அவர்களுக்கு எங்களுடைய நன்றிகளை தெரிவிக்கின்றோம்.
இந்த மூதாளர் இல்லத்தில் இருக்கின்ற தந்தையர்கள், அந்நியர்கள் இவர்களுக்கு இன்னும் விசேஷமான வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்து கொண்டு, இந்த ஆன்மீக பணியகத்தினுடைய முயற்சியாக நாங்கள் ஏதாவது ஒரு உறுதியான வேலை திட்டத்தை செய்ய வேண்டும் என்று கேட்ட பொழுது எங்களுடைய யாழாயர் ஜஸ்டின் ஞானப்பிரகாசம் ஆண்டகை உடனடியாக இந்த வயது வெள்ளத்தை சுட்டி காட்டினார். அந்த பணியை நாங்கள் முதல்லே செய்ய ஆரம்பித்தோம். கிட்டத்தட்ட ஏழு வருடங்கள் இந்த பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. முதலாவது கட்டட தொகுதி நிர்வாக அலகுக்குரியதாகவும், இரண்டாவது சிறிய சிற்றாலயமும், மூன்றாவதாக இந்த தந்தையர்களுக்கான அந்நியர்களுக்கான சரியான வாழ்விடமாக இந்த அறைகள் அமைந்த இந்த கட்டட தொகுதி செய்யப்பட்டது. இது வந்து பெருமளவு நிதியை நாங்கள் வைத்து கொண்டு ஆரம்பிக்கப்பட்ட ஒரு வேலை திட்டம் அல்ல. வெயிலுக்க குளிருக்க இரவு பகல் பாராமல் தங்களுடைய குடும்ப வாழ்வுக்காக உழைக்க வேண்டும் என்று ஆசைப்பட்ட மக்கள், புலம்பெயர் எங்களுடைய மக்கள் வருடத்தில் இரண்டு முறை இந்த நிதி திரட்டலை மேற்கொள்வார்கள். ஒன்று கிறிஸ்மஸ் காலத்திலே அவர்கள் உங்களுக்காக விசேஷமாக ஒளி விழா நாட்களிலே நிலங்களை வைத்து அந்த ஒளி விழாவிலே சேர்க்கப்படுகிற நிதி, இன்னும் சில குடும்பங்கள் தன்னார்வத்தோடு வந்து இந்த பணி திட்டத்துக்காக நிதியுதவியை கொடுப்பார்கள். இது ஒரு முறை சேர்க்கப்படுகின்ற பணம். அதைவிட கேவலார் திருயாத்திரை பிரம்மாண்டமாக நடைபெறும். அந்த திருயாத்திரையிலும் சேர்க்கப்படுகின்ற காணிக்கைகள், அதைவிட அங்கே கடை தொகுதிகள் போடுவார்கள், அதிலிருந்தும் பெறப்படுகின்ற நிதி எல்லாம் வந்து இந்த செயற்திட்டத்துக்காக பயன்படுத்தப்படுகிறது. அவர்கள் சேர்க்கின்ற பணத்தை அங்கே தங்களோட தேவைகளுக்காக பயன்படுத்தாமல் இந்த மூதாளர் இல்லத்தை நல்ல முறையில் வளப்படுத்த வேண்டும் என்று செய்கின்ற ஒரு பணியாக இருக்கிறது. ஏனென்றால் புலம்பெயர்ந்து அங்கே வாழுகின்ற காலம், போர்க்காலத்திலே இங்கே வர முடியாத சூழ்நிலையிலே தங்களுடைய பெற்றோருடைய இறுதி கடமைகளை செய்யவில்லை என்ற அங்கலாய்ப்பு முயக்கமும் பல பல பிள்ளைகளுக்கு இருக்கிறது. அந்த அடிப்படையிலே அவர்கள் தங்களுடைய தந்தையர்களாக அன்னையர்களாக உங்களை நோக்கி உங்களுக்காக இந்த வாழ்விடத்தை கட்டி தந்திருக்கிறார்கள். நீங்கள் அவர்களுக்காக செய்ய வேண்டிய முக்கியமான பணி அவர்களுக்காக செபிக்க வேண்டும். ஆகவே அந்த செப வேண்டுதலை கேட்டுக்கொண்டு இன்னும் தொடர்ந்து எங்களுடைய அடுத்த நான்காவது பகுதி கட்டடப் பகுதி, இன்னும் சாப்பாட்டறை, ஒரு ஹால், இன்னும் அறைகள் கொண்ட பகுதியையும் நாங்கள் அடுத்த கட்டமாக இந்த கட்டட பணியாக துவங்க இருக்கிறோம். ஆகவே இது எல்லாவற்றையும் நாங்கள் கருத்தில் கொண்டு தொடர்ந்தும் உங்களுக்கான உதவிகளை செய்ய தயாராக இருப்பார்கள். இங்கே வருகின்ற ஜெர்மனிலிருந்து இங்கே வார எங்களுடைய தமிழ் மக்கள் இந்த இடத்தை வந்து பார்த்து சந்தோஷப்பட்டு செல்வதும் உங்களோடு கதைத்து செல்வதும் உங்களுக்கு தெரியும். என்ன ஏற்கனவே வந்திருக்கணும் பலர். அங்கே வந்து அவர்கள் நல்ல முறையிலே இந்த இடத்தை இன்னும் அருட்சகோதரிகளுக்கு இன்னும் விசேஷ விதமான நன்றிகளை தெரிவிக்கணும். அதை விட பிள்ளைகள் இந்த தந்தையர்களையும் அன்னையர்களையும் பராமரிக்கின்றவர்கள், இவர்கள் எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அருட்தந்தை நேசநாயகம் இந்த கட்டிடத் தொகுதி நல்ல முறையிலே நடைபெற வேண்டும் என்று பல தன்னுடைய பணி மத்தியிலேயும் இதிலே அதிக அக்கறை கொண்டு செயற்பட்டு கொண்டிருக்கிறார். ஆகவே அவருக்கும் அருட்தந்தை ஜெபரட்னம் அடிகளார், இவர் இந்த மூதாளர் இல்லத்தினுடைய பொறுப்பாளராக இருக்கிறார். ஆகவே அந்த வகையிலே அவருக்கும் இன்னும் இங்கே இருக்கின்ற சகோதரிகள் எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகளை ஜெர்மன் தமிழ் கத்தோலிக்க ஆன்மீக பணியாக மக்கள் சார்பாக தெரிவித்து நிற்கிறேன். அதை விட இன்னும் ஒன்று விசேஷமாக குறிப்பிட வேண்டும். தனி எங்களுடைய கத்தோலிக்க மக்கள் மட்டுமல்ல, ஜெர்மனிலே வாழுகின்ற இந்து மத சகோதரர்களும் இந்த நிதி பங்களிப்பிலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இங்கே இருக்கின்ற மூதாளர்கள் சார்பிலே, அருட்சகோதரிகள் சார்பிலே அந்த மக்களுக்கும் ஜெர்மன் தமிழ் கத்தோலிக்க ஆன்மீக பணிய மக்களுக்கும் என்னுடைய நன்றிகளை இந்த வேளையிலே தெரிவித்து நிற்கிறேன்.
நாங்கள் மிகவும் சந்தோஷமாக இருக்கிறோம். எங்கள் இல்லத்தலைவி எங்களை வடிவாக வைத்திருக்கிறார். மருந்தும் விருந்தும் தருகிறார்.
இந்த கட்டிடத்திலே நாங்கள் வருவதற்கு முன் பழைய கட்டிடத்திலே இருந்து எவ்வளவோ கஷ்டங்களை அனுபவித்த நாங்கள் மழையினாலும் நுளம்பினாலும் இந்த எத்தனையோ நோய்களாலும் கஷ்டங்களை அனுபவித்து விசேஷ விதமாக இங்கே கூடியிருக்கின்ற அம்மா அப்பாமாருக்கு எத்தனையோ பேருக்கு பிள்ளைகள் இல்லாமலும் சகோதரங்கள் இருந்தும் கவனிக்காமலும் பிள்ளைகள் இருந்தும் கவனிக்காமலும் பிள்ளை இல்லாமலும் இருந்த இருக்கிறவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஆறுதலாக இந்த மடம் கட்டினபடியால் எங்களுக்கு ஒரு நன்றி இதனாலே நாங்கள் இங்கே இருந்து ஆண்டவரை தேடக்கூடியதாக இருக்கிறது. இந்த நேரமும் கோயிலுக்கு போய் ஆண்டவரே எங்களை ஆசீர்வதித்து எங்களுக்கு நல்ல சுகத்தை தந்து எங்களை மரண காலத்திலே பிரச்சனை இல்லாமல் எங்களை எடுத்து உம்முடைய நீர் இருக்கிற ராஜ்யத்துக்கு எங்களை கூப்பிட வேணும் என்று தினமும் மன்றாடுகிறேன். இதுக்கு காரணம் இங்கே இங்கே கட்டிய கட்டிய கட்டிடமும் இங்கே இருக்க பணியாளர்களும் தான் எங்களுக்கு ஆறுதல். இதற்காக எனது நன்றியை கட்டிடத்துக்கு உதவி செய்த ஜெர்மன் பணியாளருக்காகவும் இன்னும் பிரசமயவாதிகளுக்காகவும் நாங்கள் எல்லோருமாக ஜெபிக்க வேணும் என்று இறைவனை பார்த்து மன்றாடி வேண்டுகின்றேன்.
எமது இந்த கட்டிடம் பல நவீன முறைகளில் கையாளப்பட்டு நவீன வசதிகளுடன் கட்டப்பட்டுள்ளது. இதற்கு காரணமாக அமைந்தவர்கள் ஜெர்மன் பணியகத்தில் ஜெர்மன் கத்தோலிக்க பணியகத்தைச் சேர்ந்தவர்கள். அங்கு புலம்பெயர்ந்த மக்கள் எல்லோரும் வழங்கிய நிதிகள் எல்லாவற்றையும் சேகரித்து எமக்கு கொடுத்த நிரூபன் ஃபாதருக்கும் எமது நன்றிகள். எல்லாற்றையும் சேர்த்து அவைண்ட பணம் எங்களோட நாட்டுக்கும் மாற்றப்பட்டு பிறகு திரு பணிகள் பணிகள் தொடர உதவி செய்த நிரூபன் அவர்களுக்கும் எமக்கு நான் இவ்வளவு மகிழ்ச்சியோடு இருப்பதற்கு நவீன வசதிகளை கொண்ட இந்த கட்டிடத்தை நமக்கு நல்கியதற்கு நன்றி. நாங்கள் அவர்கள் அனைவரும் சுகமுடன் மேலும் மேலும் தவிர திருப்பணிகளை செய்வதற்கு இறைவனிடம் பிரார்த்திக்கிறோம், மன்றாடுகிறோம். ஆண்டவர் இயேசுவும் அன்னை மரியாளும் மீண்டும் நமக்கு இந்த பணிகள் சிறப்பாக நடைபெற்று இன்னும் மேலதிக வசதிகளுடன் நமது எதிர்கால சந்ததியும் சந்தோஷமாக வாழ ஆண்டவரை வேண்டி விடைபெறுகிறேன். எல்லோருக்கும் நன்றி கூறுகிறேன். வணக்கம்.
இந்த நேரத்திலே நாங்கள் சந்தோஷமாகவும் அது அமைதியாகவும் பாதுகாப்பாகவும் இந்த இல்லத்திலே இருக்கிறோம் என்று சொன்னால், ஜெர்மன் வாழ் மக்கள், கத்தோலிக்க ஆன்மீக கத்தோலிக்க மக்கள் வந்து எங்களுக்கு இந்த செய்த உதவியின் நிமித்தம் இந்த நேரம் நாங்கள் நல்ல சந்தோஷமாகவும் பாதுகாப்பானதாகவும் இருக்கின்றோம். அதுக்கு நாங்கள் அவர்களுக்கு நன்றி கூறுகின்றோம். இந்த இடத்துல வந்து நான் வந்தபோது சரியான ஒரு ஸ்டாண்டர்டாக இருக்கையில் இந்த இடம் வந்து சரியான ஒரு என்ன சொல்கிறது ஒரு அடிப்படை வசதிகள் வந்து மிகவும் குறைந்த நிலையில தான் இருந்தது. இப்போ அதை பார்த்த நேரமே எனக்கு சரியான கவலையாக இருந்தது. இப்படியான ஒரு ஸ்டேட்டில் வந்து நாங்கள் வேலை வைத்திருக்கிறோம், அம்மா அப்பா வேறு கடைசியாக அவங்க சாக போகிற நேரத்தில் அவர்களுடைய இந்த நேரத்தில் இதுகள் ஒரு சந்தோஷமாக இருக்கணும், பாதுகாப்பாக இருக்கணும் என்ற ஒரு சிறு அந்த ஒரு எண்ணம் எனக்குள்ளே இருந்தது. அதால் தான் நான் கூடுதலாக நான் ஃபாதர் நேசனுக்கு தெரியும், ஒரே கால் பண்ணி பண்ணி நான் கதைக்கிறதும், கரியில் கட்டித்தாங்கோ, மழை வரப்போகுது, ஒழுகுது, விழுந்தெழும்ப போதுகள் கஷ்டம் என்று சொல்லி கணக்க நான் எந்த அரியண்டம் இருந்திருக்கலாம் ஃபாதருக்கு. ஆனால் கஷ்டம்தான். அப்படி கால் பண்ணி சொல்லிக்கல எனக்கு கஷ்டமாக இருக்கிறது. ஆனால் எனக்கு அம்மா மேட்ட அப்பா மேட்ட பாதுகாப்பும் அவங்களோட சேஃப்டியும் தான் இம்பார்ட்டண்டாக இருந்தது. ஆனால் இப்போ நான் சரியான சந்தோஷப்படுறேன். இப்படியான ஒரு நல்ல ஒரு பில்டிங்கில் இதை கட்டி கொடுத்து இதில் இப்போ நான் இந்த மழைக்கு அவர்கள் கஷ்டப்படாமல் ஒரு நல்ல இடத்துல அவர்கள் வந்து சேர்ந்துட்டார்கள் என்றதை நினைச்சு எனக்கு சரியான சந்தோஷமாக இருக்குது. அதே நேரத்தில் இனியும் எங்களுக்கு கட்டப்போகிற கட்ட இருக்கின்ற அந்த பில்டிங்கை கெரியிலே கட்டி முடிப்பதற்கு ஆண்டவர் மக்களுக்கு தூண்டி ஆண்டவர் அவர்களுக்கு உதவி செய்ததன் மூலமாக அவர்கள் இந்த இந்த கட்டடத்தை வெறி விரைவிலே செய்து இதில் இன்னும் வர இருக்கிற பெற்றோர்கள் சந்தோஷமாகவும் சமாதானமும் வாழ வேண்டும் என்று இறைவனிடம் வேண்டுவோம். விசேஷ விதமாக ஜெர்மன் வாழ் கத்தோலிக்க மக்களுக்கு எங்களுடைய அன்பும் ஆசீரும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.